அல்லாஹுடைய தூதர் துல்ஹு மாதத்துடைய முதல் பத்து நாட்களும் ஒருபோதும் ஒன்று வைத்ததில்லை அறிவிப்பு மனைவிதான் போன்ற கிரந்தங்களில் சகையான அறிவிப்பாக பதிவு செய்யப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் வசல்லம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாளும் எப்போதும் நோண்டு விட்டதில்லை ஒரு ஹதி என்ன சொல்லுகிறது ஒரு ஹதி என்ன சொல்லுகிறது இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமா இல்லாமக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்பது என்பதை சொல்லுகிறார் அல்மை புரிந்து கொள்வதுடைய அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது ஆயிஷா ரதிகள் அப்படின்னு சொல்கிறார்கள் முதல் இரண்டு இரண்டு அடிப்படைகள் புரிவது முதல் அடிப்படை

அப்படியும் இல்லை என்றால் ஹதீத் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்பித் முகத்தமுன் அல கவுலின் நசி மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் உறுதிப்படுத்துபவர் மறதியிலோ அல்லது இட்டு நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாஹுடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் அல்லாஹுடைய தூதர் ஐஷா இல்லாமல் இருந்திருக்கலாம் ஆனால் உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மரதையில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் நுன்பு வைத்தார்கள் என்ற ஹதீஸ் தான் உயர்ந்த முடியாது என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நுண்பு வைப்பது சொன்னார் யாருக்கு ஏழுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹர்ஜி மாதத்துடைய முதல் ஒன்போது நாட்களும் நோன்பு வைப்பது சுண்ணா பத்தாவது நாள் நோன்பு வைப்பது ஹராம் நோன்புடைய சிறப்புகளை பற்றி நமக்கு தெரியும் அல்லாஹ்னுடைய பாதையில் ஒருவர் அல்லாஹ்னுடைய முகத்தை நாடி ஒரு நாள் நோன்பு வைத்தால் ப அட் அல்லாஹு வ ஜி ஹ ஹு அனி நாரி சபை சரீபா சரீபா என்றால் ஆம் அல்லாஹுடைய துதசல் அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால்

நாள் தான் அரசாவுடைய நாளில் அல்லாஹ் முதல்வானத்திற்கு வருகிறார்கள் எப்படி வருகிறான் ஏன் வருவான் சரி அல்லாஹ் வருவான் அல்லாஹ் வருவான் அவனுடைய அவன் அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் கேட்பார் மா இவர்கள் எதை விரும்புகிறார்கள் மா அராதஹா உல்லாஹ இவள் எதை விரும்புகிறார்கள் வேறொரு ஹதீத்திலே அல்லாஹ் ரபுல்லால மீன் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் ரகுலாலன் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த முடி முஸ்லிம்களையும் மூமிங்களையும் அல்லாஹ் கோவான அல்லாஹுடைய தூதர் சொல்லலாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத பூமியங்களை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத பூமியங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சுயாமு யோமி அரபா அரபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவ மன்னிப்பாக இருக்கும் முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் துவாக்களில் மிக சிறந்தது அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகும் அல்லாஹுடைய தூதர் சொல்லா அலி சொல்லம் சொல்லி சொல்லிவிட்டு சொன்னார்கள் நானும் என் எனக்கு முன்னால் சென்ற நபிவார்களும் கூறிய வார்த்தைகளில் மிகச் சிறந்தது எது இல்ல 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 வஹ்தஹு லஷரிகலா ல இல ஹை லல்லாஹ் ல ஷரீகலா இதுதான் மிகச்சிறந்தது அரசாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய துவா கண்ணியத்துக்குரியவகளே இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடியலாம் என்கிற போது இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரகுல் அலமி இந்த நாட்களுக்குரிய கூலியை இமக்கு இமக்கக்கூடும்